அந்த வண்டி.
இது பார்க்கலாம்.
ப்ளே பண்ணுறேன்.
அப்படியே ஓட விடுங்க, எடுக்கிறாங்களா என்னன்னு பார்க்கலாம்.
எடுக்கிறாங்க.
ஏம்பா, அவன் வண்டி நம்பர் தெரியுதா பாரு.
இல்லைண்ணா.
வண்டி நம்பர்லாம் தெரியல.
அவங்க வண்டி நம்பர்.
ஆ, தெரியல.
எல்லாத்தையும் எல்லாம் ரெடி பண்ணின்னு தான் வராங்க.
அவ போகிறானுங்க பாரு அவன் வண்டிக்கிட்ட.
அவ தான் இதுதான் திருடி உழைச்சி சம்பாதிக்கிறது என்ன இது?
ஏ வளையாமத்து ஆள மாதிரி தான்ப்பா தெரியுது.
2 மணி வரைக்கும் லேப் திறந்துக்குதா?
இல்லை, இவங்க லேபில் தங்கிடுறாங்க.
ஏமா?
ஆ, இல்லைண்ணா, எனக்கு தெரியாது.
ஆமாம், ஏற்றி விடுவேன். இல்லை இல்லை, அது ஒன்றும் இல்லைம்மா. ஓகே.
இரு பேரு, நான் எப்படி திருடுறான்னு பாரு.
அது எதுக்கு எனக்கு டைம் ஆச்சு.
இது எதுக்கு விட்டுறா?
ஆ, நான் தெரியுது. ஒன்று ஒன்று.
ஆமாம், 2:30 மணிக்கு போகிறானுங்க பாரு. உக்காந்துன்ட்டு அதுக்கப்புறம் போய் வண்டி அங்கே போகிறானுங்க. இப்பயும் இந்த கம்பம் மறைக்குது, இந்த கம்பம் போர்டு மறைக்குது.
வராங்க.
அதை தள்ளுறானுங்க பாரு வண்டி சைடில் ஃபஸ்ட்டு.
நிறைய பிள்ளைங்கெல்லாம் உழைச்சி சம்பாதிச்சாங்க.
அதே போல் எதிர்க்க அந்த பைக் நின்று, புல்லட் நின்னது நின்னதே தான். அதுவும் கிளியராக தெரியுது.
உழைச்சி
மூஞ்சி கிளியராக தெரிய மாட்டேங்குது.
மாஸ்க் போட்டுறாங்க.
ம்.
மாஸ்க் இல்லைன்னா நம்ம அதை எடுத்துடலாம்.
அதை தள்ளுறானுங்க பாரு.
புது வண்டியாக தான் சார்.
ஆனால் இது எதிர்க்க நிற்கிது ஹோண்டா சைன் எடுத்துன்னு நிறுத்திட்டு அப்படி தள்ளுன்னு போகிறானுங்க பைக்கை. ரெண்டு பைக்கும் தள்ளுறானுங்க.
சாமி.
ஓ, டோ பண்ணிட்டு போகிறாங்கப்பா வண்டியை.